ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. அறிமுகமான காலத்தில் வந்து எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இந்த ஐம்பது வருஷத்துல இருக்கிறாரு. பொதுவாக வந்து ஒரு நடிகருக்கு வந்து ரெண்டு மூணு படம் பெரிய ஹிட் ஆச்சுனாலே அந்த நடிகரோட ஸ்டேட்டஸ் அப்படியே மாறிடும். ஆனால் இவ்வளவு வெற்றி படங்கள் கொடுத்து மாறாத ஒரே தலைவர்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே. அவருடைய கிராப்பை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அப்படியே ஏறிக்கிட்டு தாங்க இருக்குது. மேலும் ஜெயிலர் படத்தோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் விநாயக் அவர் சம்மந்தப்பட்ட ஆட்களை அடிச்சுட்டு போ அடிச்சு போடுவார். அந்த சீன் முடிஞ்சோடனே அந்த அவங்கெல்லாம் எந்திரிக்கும் போது அப்படியே க அவரை தொட்டு வணங்குவாங்க விநாயகர்லாம். தலைவரை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அந்த வீடியோ பாருங்களேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா அந்த சிவாஜி படத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தலைவர் பண்ணியிருந்தாருன்னு நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து சொல்லியிருந்தார். இப்படி பல சம்பவங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் தலைவரை பற்றி. அந்த அளவுக்கு வந்து தலைவரோட பண்புகள் வந்து அவர்கிட்ட நிறைய கொட்டி கிடக்குது. அதனால தான் அவர் வந்து என்றைக்குமே வந்து அன்னைக்கு மாதிரியே தான் இன்றைக்கி இருக்கிறாரு. அப்போ இருந்த பண்பு தான் இப்போ இருக்குது, மாறாமல் தான் இருக்கிறாரு. அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.